நேற்றைய தினம் கொளத்தூரில் நடைபெற்ற முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் உதயநிதி அதிமுகவினர் அடிமைகள் என்றும் பிரதமர் மோடி அடிமைகளின் எஜமானர் என்றும் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து நாற்காலியில் அமர்வதற்காக சென்ற அமைச்சர் உதயநிதியின் காலில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு விழுந்து வணங்கிய புகைப்படமானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அமைச்சர் சேகர்பாபுவின் இந்த செயலுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இதுக்கு எதுக்கு வெள்ளைஞ்சொல்லையுமா சுத்தணும், இதுல பக்கம் பக்கமா வசனம் வேற என Savukku Shankar விமர்சித்து பதிவிட்டுள்ளார். மேலும் திமுக மேடைகளில் சமூக நீதி சுயமரியாதை என வாய்களே பேசிவிட்டு தற்போது அமைச்சர் பதவிக்காக முதல்வரின் மகன் உதயநிதியின் காலில் விழுவதுதான் திமுகவின் சுயமரியாதை லட்சணம் என எதிர்த்தரப்புகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் பணம் பதவிக்காக திமுக அமைச்சர்கள் மானங்கெட்டு போய் உதயநிதியின் மகன் இன்பநிதியின் காலில் கூட விழுவார்கள் என்றும் திமுக அமைச்சர் என்றாலே கொத்தடிமை கூட்டம் என்பதை அமைச்சர் சேகர்பாபு நிரூபித்து விட்டார் என்றும் திமுக அமைச்சர் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள ஸ்டாலின் வீட்டு கக்கூசை கழுவ சொன்னால் கூட கூச்சமே இல்லாமல் செய்வார்கள் என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.